வணக்கம் அன்பர்களே. குணங்களின் பிரிவு, கர்மங்களின் பிரிவு இவற்றின் தத்துவம் அறிந்த ஞான யோகி குணங்கள் அனைத்தும் குணங்களின் செயல்பாடு செயல்படுகின்றன என்று அறிந்து அவற்றில் பற்று கொள்ளாதிருக்கிறான். ஞானிக்கும் அஞ்ஞானிக்குள்ள வித்தியாசத்தை நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். விஞ்ஞானி வந்து அவன் செய்கிற செயலில் பற்று வைக்கிறான். செயல் எல்லாமே தன்னால் தான் நடக்கிறது. தான் என்றால் தான், அவன் வேறு உடல் வேறு என்று நினைப்பவன் அல்ல. நான் வேறு உடல் வேறு, நானும் உடலும் ஒன்று தான் நினைக்கிறவன் வந்து பயனில் கட்பற்று வைக்கிறான். ஏன்னா அந்த வேலையை அவன் செய்கிறான், அவன் உடல் உழைப்பை கொடுத்து அந்த வேலையை செய்கிறான். அதனால் அதில் உள்ள பயனில் அவன் மனம் விளைகிறது. இப்போ நான் அந்த செயலை செய்கிறது நான் இல்லை, இந்த செயலை செய்கிறது உடம்பு இல்லை, உடம்பு தான், அந்த உடம்பு நான் இல்லை, நானும் உடம்பும் ஒன்றும் இல்லை அப்படின்னு நினைக்கிறவன் வந்து அந்த செயலில் பற்று வைக்க மாட்டான். செயல் வந்து இருபத்தி மூன்று தத்துவங்களினால் குணங்களின் அடிப்படையில் பிரகிருத்தினால் செய்யப்படுகிறது. அதனால் இதற்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. நான் ஆத்மா, நான் தான் ஆத்மா, ஆத்மா வேறு உடல் வேறு, நான் வேறு உடல் வேறு என்று நினைப்பவன் எந்த செயல் மீதும் பற்று வைக்க மாட்டான், எந்த பொருள்கள் மீதும் பற்று வைக்க மாட்டான். இப்போ இந்த டிஃப்ரென்சியேஷனை வந்து நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். இது ரொம்ப சட்டிலாக நீங்கள் யோசிங்க. நான் தான் உடம்பு, என்னால் தான் எல்லா வேலையும் நடந்துக்கிட்டு இருக்கு. நான் இப்போ இப்போ இந்த கையை தூக்கணும்னு நான் நினச்சா தானேங்க கையை தூக்க முடியும். இந்த நடக்கணும்னு நான் நினச்சா தான் கையை நான் நடக்க முடியும் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். நான் வந்து இப்போ இப்போ இந்த கையை இப்படி மேலே தூக்கணும் அப்படின்னு நான் நினச்சா தான் அந்த கையை என்னால் தூக்க முடியுது அப்படின்னு. நீங்கள் கையை தூக்கணும்னு நினச்சா கூட சில சமயம் கையை தூக்க முடியாத சுச்சுவேஷன் ஆகுது இல்லையா? வாதம் வாதம் என்கிற நோய் வந்து விட்டால் நீங்கள் கையை தூக்கணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் அந்த ஏன் அந்த கையை உங்களால் தூக்க முடியலை? எந்த செயலுமே நீங்கள் நினைக்கிற மாதிரி நடப்பது இல்லை என்பதை முதலில் தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். நடக்கணும்னு நான் நினைக்கிறேன், ஆனாலும் என்னால் நடக்க முடியலை, என் காலை எடுக்க வைக்க முடியல, என் காலை மடக்க மடக்க முடியல, என் காலை இப்படி விரிக்க முடியலை, என்னால் நடக்க முடியலை. ஆ ஏன் நடக்க முடியல? ஏன்னா நீங்கள் இயக்க முடியாது. இந்த உடம்பை தூக்கிறது, இந்த உடம்பை சுமக்கிறது, இந்த உடம்பினால் நீங்கள் செய்யக்கூடிய எதுவுமே நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் இல்லை என்பதை மனதில் பதிவு செய்து கொள்ளும். கண் பார்வை போயிடுது, கண்ணு பார்க்க முடியாமல் போயிடும். நான் தான் பார்த்தேன், நான் தான் அந்த காட்சியை பார்த்தேன், இப்போ ஏன் அந்த காட்சியை நீங்கள் பார்க்க முடியல? காது கேட்காம செவிடாகி விடுகிறோம். நான் தானே கேட்டேன், அங்கே வச்சு பேசும்போது நான் தானே கேட்டேன். நீங்கள் சொல்லலாம், ஏன் இப்பொழுது உங்களால் கேட்க முடிவதில்லை?
இதிலிருந்து என்ன புரிகிறது? கண்ணு குருடாயிட்டு காது செவிடாயிட்டுன்னா விதி அப்படி கிடையாது. உங்கள் மூலமாக பார்க்க வேண்டும் என்று நினைத்த பிரகிருதி இனி உங்கள் மூலமாக பார்க்க வேண்டும் என்று நினைக்கவில்லை. அதனால் உங்கள் விழி போய்விட்டது. உங்கள் மூலமாக சில விஷயங்களை கிரகிக்க வேண்டும், ஒலியின் மூலமாக உங்களை உங்கள் உடம்பினால் சில விஷயங்களை கிரகிக்க வேண்டும் என்று நினைத்த அந்த இருபத்தி மூன்று தத்துவங்கள் அடங்கிய பிரகிருதி உங்கள் மூலமாக கேட்க வேண்டாம் என்று முடிவெடுத்து விட்டது. அதனால் உங்கள் காது செவிடாகிவிட்டது. இதில் உங்கள் கண்ட்ரோல் எங்கே இருக்குது? யாராவது விரும்பி நான் செவிடாகணும், நான் குருடாகணும் அப்படின்னு நினைப்பாங்களா? அப்போ வந்து குணங்களின் அடிப்படையில் பிரகிருதியின் மூலமாகத்தான் இந்த செயல் நடவை நடைபெறுகிறது. அப்போ இந்த உடலை இயக்குவது அந்த இருபத்தி மூன்று தத்துவங்கள் அடங்கிய குணங்களின் அடிப்படையில் கொண்ட பிரகிருதி. ஸோ குணங்களின் பிரிவுகளாலும் குணங்களின் குணங்களினாலும் காரியங்களின் பிரிவுகளினாலும் தான் கர்மங்களின் பிரிவுகள் கர்மங்களின் பிரிவுகளாலும் தான் நடக்கின்றன என்று தெரிந்தவன் அந்த கர்மத்தின் மீது, அந்த ப கர்மத்தினால் விளையக்கூடிய பயன் மீது பற்று வைக்க மாட்டான். நான் தான் ஆத்மா நினைக்கிறவன், உடம்பு வேற, என் உடம்பை நான் இயக்கவில்லை, என் உடம்பை இயக்குவது பிரகிருதி என்ற நினைப்பு வந்தவனுக்கு நான் தான் உடம்பு என்ற அகங்காரம் அவனை விட்டு போய்விடும். உங்களுக்கு இப்போ நிறைய விஷயங்கள், இப்போ ஹார்ட் ஃபங்க்ஷன் உங்களை கேட்டு நடக்குதா? ஹார்ட் வந்து டெய்லி துடிக்கணும். உங்களை கேட்டில் நீங்கள் ரெஸ்ட்டு விடு, ரொம்ப நேரமாக துடிச்சிட்டு இருக்குமா, ஏன்னா ரெஸ்ட்டு விடுமான்னு உங்களால் அதுக்கு ரெஸ்ட்டு கொடுக்க முடியுமா? கிட்னி ஃபங்க்ஷன் உங்களை கேட்டு தான் வேலை செய்யுதான்? இல்லை நீங்கள் தான் கிட்னி ஃபங்க்ஷனை இயக்குறீங்களா? இந்த கிட்னியில் கிரியாட்டினின் அளவு இவ்வளோ இருக்கணும், இதுக்கு மேலே போகக்கூடாது, நீ இதில் ஏறி அப்படின்னு உங்களால் அந்த கிரியாட்டினோட வேல்யூவாவது உங்களால் அட்ஜஸ்ட் பண்ண முடியுமா? லங்ஸ் ஃபங்க்ஷன் உங்களை கேட்டு வேலை செய்யுதா? எந் எந்த பார்ட்ஸ் எடுத்துக்கோங்க, லிவர் இன்சுலின் சுரக்குது, சில பேருக்கு சுரக்க மாட்டேங்க, அதனால தான் டயபெட்டிக். நான் இன்சுலின் நீ சுரக்க ஆரம்பி, நீயே சுரக்க ஆரம்பி, எனக்கு டயபெட்டிக் போயிடட்டும் அப்படின்னு நினச்சா உங்களுக்கு அது உங்கள் பேன்க்ரியாஸ் வந்து உங்கள் இன்சுலினை சுரக்க வச்சிருமா? எதுவுமே உங்கள் கண்ட்ரோலில் இல்லை. அப்போ உடல் உங்கள் கண்ட்ரோலில் இருக்குது, நான் தான் என் உடல், நான் தான் செய்கிறேன், நான் தான் படுக்கிறேன், நான் தான் தூங்குறேன், இது எதுவுமே நீங்கள் கிடையாது. அப்போ இதை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிட்டு, இந்த உடல் நான் இல்லை, இந்த உடல் மூலம் இயக்கப்படும் செயலும் நான் இல்லை, அதனால் இந்த செயலினால் ஏற்படக்கூடிய பயனும் எனக்கு இல்லை அப்படிங்கிற உணர்வு உங்களுக்கு வரும் பொழுது தான் நீங்கள் ஞானியாக மாறுகிறீர்கள். இறைவனை பற்றிய நினைவு உங்களுக்கு வருகிறது. இப்போது நீங்கள் மெட்டீரியல் வேர்ல்டில் தான் இருக்கிறீங்க, நீங்கள் உங்கள் பிஸ்னஸில் தான் இருக்கிறீங்க, உங்கள் ஜாபில் தான் இருக்கிறீங்க, அதில் நீங்கள் தலை சிறந்து இருக்கிறீங்க. பட் இருந்தாலும் என்ன ஒரு காரியம் செய்கிறேன், அந்த செயலை செய்கிறேன், இன்றைக்கி ஒரு பிஸ்னஸ் டிரான்சாக்ஷன் பண்ணேன், இந்த பிஸ்னஸ் டிரான்சாக்ஷன் சக்ஸஸ் ஆகிடுச்சு, எனக்கு இது மூலமாக ஒரு டூ க்ரோர்ஸ் ப்ராஃபிட் வருதுன்னா அது நீங்கள் கிடையாது. உங்கள் மூலமாக இந்த இந்த வாணி இந்த வாணிபம் நடைபெற வேண்டும் இந்த உலகத்தில் என்று நிச்சயிக்கப்படுவது நீங்கள் இல்லை.
இல்லாட்டி அதுக்கு வேறு யாராவது போயிருக்கலாமே, ஏன் அது உங்களுக்கு வரணும்? நீங்கள் பெஸ்ட்டு நெகோசியேட்டர் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கலாம். அப்படி கிடையாது. I am the best business man, I got the business. Not like that. இன்றைக்கி அந்த பிஸ்னஸ் வந்து உங்கள் மூலமாக நடைபெறணுங்கிறத பிரகிருதி முடிவு செய்யப்பட்டு விட்டது. பிரகிருத்திலேயே முடிவு செய்யப்பட்டு விட்டது. நீங்கள் காரிய நிமித்தம், நீங்கள் ஆத்மாவோடு இருங்கள், உடலோடு இல்லை. ஆத்மா இறந்ததுக்கப்புறம் இந்த உடம்பு உங்களோட வரலையே, நீங்கள் தானே மேலே போகிறீங்க. யார் கூட போகிறீங்க? உடம்பு தூக்கிட்ட போகிறீங்க. அப்போ ஏன் சொல்ல வேண்டியதுன்னா, இது என் உடம்பு, என் உடம்பு, நான் தானே உன்னை அவ்வளோ பேணி பாதுகாத்தனே, உன்னை அவ்வளோ பக்குவமாக வச்சுக்கிட்டேனே, இப்படி என்னை விட்டுட்டு போறியேன்னு என்னை அழுகிறீங்களே நீங்கள் மேலே போகும்போது சர்ன்னு மேலே போயிடுவீங்க. அப்போது இதைத்தான் வந்து இருபத்தி ஏழாவது ஸ்லோ ஸ்லோகத்தில் நம்ம பார்த்தோம். அஞ்ஞானியின் நிலையிலிருந்து இப்போ தத்துவ ஞானியின் நிலை மிகவும் வித்தியாசமானது. இப்போ நீங்கள் வந்து அஞ்ஞானியாக இருந்தீங்க, இப்போ நீங்கள் வந்து அது என்ன காரணம், எதனால் இயக்கப்படுகிறது, என்ன நடக்குது, என்னெல்லாம் பண்ணுறாங்கங்கிறத உணர்ந்துட்டீங்க. இப்போ நீங்கள் தத்துவ ரீதியாக நீங்கள் பகவானை அடைய விரும்புகிறீர்கள், தத்துவ ரீதியாக சிந்திக்க ஆரம்பிக்கிறீர்கள். இப்போ ஒரு கேள்வி இங்கே வருது, குணங்களின் பிரிவு கர்மங்களின் பிரிவு என்றால் என்ன, அவற்றின் தத்துவத்தை அறிவது என்றால் என்ன? இப்போ குணங்களின் பிரிவுனா என்ன, கர்மங்களின் பிரிவுனா என்ன, இதோட தத்துவம் என்ன? இப்போ குணங்களினோட பிரிவு என்ன? சத்துவம், ரஜஸ், தமஸ், சாத்வீக குணம், ராஜச குணம், தாமச குணம் என்ற முக்குணங்களின் விளைவுகளாக இருபத்தி மூன்று தத்துவங்கள் உள்ளன என்று நம்ம முன்னாடி பார்த்தோம். இந்த இருபத்தி மூன்று தத்துவங்களின் தொகுப்பு தான் குணங்களின் பிரிவு. இப்போ அந்த இருபத்தி மூன்று தத்துவங்கள் சொன்னேன் இல்லையா, அஞ்சு அஞ்சு பஞ்சபூதம், அஞ்சு புலன்கள், அப்புறம் அஞ்சு செயற்புலன்கள், அப்புறம் அஞ்சு நல்புலன்கள் அப்படின்னு ஒரு இருபத்தி மூன்று. இந்த இருபத்தி மூன்று தத்துவங்களின் தொகுப்பு தான் குணங்களின் பிரிவு. அந்த மூணு பிரிவு சொன்னோம், சாத்வீக குணம், ராஜச குணம், தாமச குணம். இந்த மூணு பிரிவை வந்து இந்த இருபத்தி மூன்று தத்துவங்களில் இருந்து தான் இந்த மூன்று குணங்களின் பிரிவு. இது மட்டுமன்றி மனதில் சாத்வீக, ராஜச, தாமச எண்ணங்கள் உள்ளன. ஒவ்வொருத்தரோட மனசுலையும் ஒரு குணம் இருக்குது. ஒன்று தாமச குணமாக இருக்கலாம், இல்லை ராஜச குணமாக இருக்கலாம், இல்லை சாத்வீக குணமாக இருக்கலாம், இல்லை கலந்தும் இருக்கலாம், மிக்சர் ஆஃப் குணங்களாகவும் இருக்கலாம். அவற்றின் தொடர்பினால் மனிதனுடைய செயல்களும் சாத்வீகமாகவும் ராஜசமாகவும் தாமசமாகவும் அமைகின்ற வாதலால் ஒருவனை சாத்வீகன் என்றும், இப்போ சாதுக்களை வந்து நம்ம சாத்வீக குணம் படைத்தவர்கள் என்று சொல்லுவோம். ஏன்னா அவங்க வந்து ரொம்ப சட்டிலாக இருப்பாங்க, கோபம் வராது, உலக விஷயங்களில் நாட்டம் இருக்காது. சாதுக்கள் பகவானை சிந்திச்சுக்கிட்டு இருக்கிறவங்க. அது ஒரு ஒரு பயங்கரமான ட்ரெஸ், நல்ல டீக்கா ட்ரெஸ் பண்ணணும், நல்ல ஒரு டி லுக்காக நல்லா இருக்கணும், ஒரு carry how to carry themselves, the way you carry your செல்ஃப்ங்கிற மனப்பான்மையில் அவங்கக்கிட்ட இருக்குது. இது சாத்வீக குணம். இந்த இப்படி இருக்கிறவங்கள்ட்டையும் சாத்வீக குணம், ரொம்ப அன்பு நிறைந்தவங்களாக இருப்பாங்க, கருணை நிறைந்தவங்களாக இருப்பாங்க, பிறருக்கு உதவணுங்கிற எண்ணம் இருக்கும், செல்ஃபிஷாக இருக்க மாட்டாங்க. இதுவும் ஒரு வகையான சாத்வீக குணம். ராஜச குணங்கிறது வந்து நிறைய கோபங்கள் வரும், கோபம் வரும், காமம் நிறைய இருக்கும், வெறி, அதாவது ரிவெஞ்ச் எடுக்கணுங்கிற வெறி இருக்கும். இதெல்லாம் வந்து ராஜச குணத்தில் வரும். பிஸ்னஸில் அந்த போட்டி மனப்பான்மை, காம்படிட்டிவ் ஸ்பிரிட், இதெல்லாம் ராஜச குணத்தில் வர்றது. நீங்கள் சாத்வீகமாக இருந்துக்கிட்டு பிஸ்னஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் இந்த காலத்தில், அது இந்த கலியுகத்தில். ராஜச குணம் இருந்தால் தான் உங்களால் பிஸ்னஸ் பண்ண முடியும். ஏன்னா அடித்து மேலே ஏறி வரணும், தூக்கி போட்டு சாப்பிடணும். மிருகங்களோட குணம் வந்துடும் ராஜச குணத்தில். தா தா இது சாத்வீக குணத்தை பற்றி பார்த்தோம், ராஜச குணத்தை பற்றி பார்த்தோம். தாமச குணம், தாமச குணம் வந்து ஒரு சோம்பேறித்தன்மை இருக்கும். எப்போ பார்த்தாலும் தூக்கம் வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ நான் படுப்போன்னு வரும், படுத்த உடனே தூங்குவாங்க, காலையில் தூங்குவாங்க, மத்தியானம் தூங்குவாங்க, ராத்திரி தூங்குவாங்க, எப்பொழுதும் தூங்கிட்டே இருப்பாங்க. இது வந்து தாமச குணம். இப்போ இதெல்லாம் கலந்த குணங்களும் உண்டு. சாத்வீகம் கலந்துருக்கும், திடீர்னு சாஃப்டாக இருப்பார், திடீர்னு எப்போ அவருக்கு கோவம் வரும்னே சொல்ல முடியாது. ராஜச குணம். திடீர்னு சோம்பேறி ஆயிடுவார், நாளைக்கு பார்த்துக்கலாம், ப்ரோகாஸ்டினேஷன். இது வந்து மூன்று கலந்த குணங்கள். அப்போது மற்றொருவனை தாமசம் என்று சொல்கிறோம். இப்போ ஒருவனை வந்து ராஜசன்னு சொல்லுவோம், ஒருத்தனை சாத்வீகன்னு சொல்லுவோம், இன்னொருத்தனை தாமசன்னு சொல்லுவோம். இப்படி ஒரு இப்படியான மனப்போக்குகளும் குணங்களின் பிரிவு என்பதில் அடங்குவன. ஸோ குணங்களின் பிரிவுங்கிறது வந்து ரெண்டு வகையில் அடங்கும். ஒன்று வந்து இருபத்தி ஒரு தத்துவத்தின் அடிப்படையிலையும் குணங்களோட பிரிவுகள் இருக்கும். இந்த தத்துவ ராஜச சாத்வீக குணங்களின் அடிப்படையிலும் குணங்களின் பிரிவு இருக்கும். மேலே சொல்லப்பட்ட குணப்பிரிவினால் வெவ்வேறாக என்னென்ன கர்மங்கள் செய்யப்படுகின்றனவோ, எந்த செயல் எந்த கர்மங்களில் நான் கர்த்தா என்ற அபிமானமும் பற்றுதலும் ஏற்படுவதால் மனிதனுக்கு பந்தம் உண்டாகிறதோ அந்த எல்லா செயல்களின் தொகுப்பும் தான் கர்மங்களின் பிரிவு. இப்போ குணங்களோட பிரிவை பார்த்தோம். இந்த குணங்களின் அடிப்படையில் சில கர்மங்களை நம்ம பண்ணுறோம். இப்போ சாத்வீக குணம் உள்ளவன் ஒரு வகையான செயல்களை பண்ணுறான். ராஜச குணம் உள்ளவன் சொன்னா பிஸ்னஸ் பிஸ்னஸ் பீப்புளுக்கு பெரும்பாலும் ராஜச குணம் இருக்கும். அவங்க அந்த மாதிரியான ஒரு செயல்களை பண்ணுறாங்க. சோம்பேறியாக இருக்கிறவங்க, தாமச குணம் இருக்கிறவங்க, அவங்க சில காரியம் தூங்குறது ஒரு செயல், படுத்தே இருக்கிறது ஒரு செயல், சும்மா அப்படி உட்காந்துருக்கிறது ஒரு செயல், அந்த மாதிரியான செயல்களை பண்ணுறாங்க. ஸோ குணப்பிரிவினால் வெவ்வேறாக என்னென்ன கர்மங்கள் செய்யப்படுகின்றனவோ அந்த கர்மங்களில் நான் தான் கர்த்தா, அதாவது நான் தான் அந்த காரியத்தை பண்ணுறேன் என்ற அபிமானமும் பற்றுதலும் ஏற்படுவதால் மனிதனுக்கு பந்தம் ஏற்படுகிறதோ. இப்போ இந்த வேலையெல்லாம் அவன் பண்ணுறான், பிஸ்னஸ் பண்ணுறான், அவன் ஒரு டீலை க்ளோஸ் பண்ணுறான், ஆ நான் தான் அந்த டீலை க்ளோஸ் பண்ணேன், அருமையாக பேசினேன், சூப்பர், அப்போ அந்த கர்மத்தில் என்ன ஆகுது, அவன் அந்த கர்மத்தினால் அவனுக்கு ஒரு பந்தம் அதில் உண்டாகி விடுகிறது. இப்போ அந்த டீலை நீங்கள் ஓகே பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டீங்க, அந்த கர்மத்தில் ஒரு பந்தம் வந்துடுச்சு. அந்த ஓகே பண்ணி அந்த டீலை நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கும்போது, அதை எக்ஸிக்யூட் பண்ணிகிட்டு இருக்கும்போது அதனால் சில காரியங்கள் நடைபெறும். அது புண்ணிய காரியங்களாகவும் இருக்கும், பாவ காரியங்களாகவும் இருக்கும். அந்த பாவ காரியங்களும் அந்த புண்ணிய காரியங்களும் இந்த கர்ம பந்தத்தினால் அது உங்களை வந்து அடையும். இப்போ நீங்கள் வந்து இது எதனால் அந்த கர்ம பந்தம் வருது? நீங்கள் அதில் பற்று வைக்க வைத்திருக்கிறீர்கள். அந்த ஒரு செயலை பண்ணுறீங்க, இப்போ பிஸ்னஸை பண்ணுறீங்க, இந்த டீலை க்ளோஸ் பண்ணால் எனக்கு டென் பர்சன்ட் கமிஷன் கிடைக்கும் அப்படின்னா எனக்கு அதில் வந்து ஒரு பயன் தெரியுது, ஒரு பற்று வந்துடுது. ஆ, இந்த பிஸ்னஸ் டீல் வந்து ஒரு டுவெண்ட்டி லேக்ஸ்ன்னு வச்சுக்கோ, டுவெண்ட்டி லேக்ஸில் எனக்கு ஒரு ஃபைவ் பர்சன்ட் அதில் கமிஷன் கிடைக்கும், அப்போ எனக்கு இவ்வளோ பணம் வரும், அப்போ இந்த டீலை நம்ம எப்படியாவது ஜெயிக்கணும். அப்போ உன்னுடைய உபாசனை வந்து கடவுள்கிட்ட எப்படி இருக்கும்? இந்த பிஸ்னஸை நான் ஜெயிக்கணும். சில சமயம் உன்னுடைய பிரார்த்தனை பலிக்கிறது, பல சமயம் உன்னுடைய பிரார்த்தனை பலிப்பதில்லை. நீ நினச்சிக்கிட்டு இருக்க நான் தான் இந்த வேலையை பண்ணிகிட்டு இருக்கேன். தோல்வியும் அவன்தான், வெற்றியும் அவன்தான். சரி, இந்த பிஸ்னஸில் நீ ஜெயிச்சிட்டேன், உனக்கு அந்த ஃபைவ் பர்சன்ட் கமிஷன் கிடச்சிருச்சு. இந்த ஃபைவ் பர்சன்ட் கமிஷன் வாங்கியிருக்கிய, எத்தனை பேரை ஏமாற்றிருக்கலாம், எத்தனை பேரோட வயிற்றுச்சலை கொட்டி இந்த பிஸ்னஸ் டீல் உனக்கு வந்திருக்கலாம். ஒன்று நீ அண்டர் கோட் பண்ணி அந்த பிஸ்னஸ் எடுத்துருக்கலாம், இல்லை வந்து இன்னொருத்தனுடைய பிஸ்னஸோட கோட்டை நீ தெரிஞ்சுக்கிட்டு அவனை விட கம்மியான கோட்டை கொடுத்து நீ அந்த பிஸ்னஸ் எடுத்துக்கலாம். ஸோ பிஸ்னஸை எடுக்கிறதுக்கு டாக்டிக்ஸ் நிறைய இருக்குது. அப்போ அவனுடைய கோட்டை தெரிஞ்சுக்கிட்டு நீ கம்மியான கோட்டை எடுத்த பாரு, அந்த பாவம் உன்னை வந்து சேர்ந்துடும். அண்டர் கோட் பண்ணி நீ எடுத்த பாரு, அந்த பாவம் உன்னை இண்டஸ்ட்ரியில் ஒரு ஸ்டாண்டர்ட் எத்திக்ஸ் எல்லாம் பண்ணி பண்ணதில் பாவம் உனக்கு அதில் சேர்ந்துருது. அண்டர் கோட் பண்ணி எடுத்ததுனால, பாசு கொடுத்து நீ அந்த டீல் எடுத்த பாரு, அதனால அதில் ஒரு பாவ கர்மா அதில் சேர்ந்துருது. இந்த இத்தனை கர்மாக்களும் உனக்கு இதில் எப்படி வந்து சேருது? நீ அந்த செயலில் பந்தம் பற்று வைத்ததனால் எனக்கு வந்து இதில் கமிஷன் வருது, இந்த இந்த கமிஷன் மூலம் எனக்கு வந்து எனக்கு வந்து ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கும். அப்போ நீ அந்த கமிஷனை வாங்கும்போது இத்தனை பேர் வயிற்றுச்சலை கொட்டிட்டு தானே இந்த கமிஷன். நீ நேர்வழியில் சென்று அந்த பிஸ்னஸ் அடையலை. இன்றைக்கி இருக்கிற உலகத்தில் நீ நேர்வழியில் சென்று ஒரு பிஸ்னஸ் டீலை க்ளோஸ் பண்ணி அதை நீ வெற்றி அடையிறது வந்து ரொம்ப கம்மி சதவிகிதம் தான். எண்பது சதவீதம் பிஸ்னஸ் வந்து இன்றைக்கி ஜெயிக்கிறதுக்கு காரணம் வந்து இந்த மாதிரி அண்டர் கோட் பண்ணியோ, இல்லை வந்து இன்னொருத்தரோட கோட்டை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு கீழே கோட் பண்ணியோ, இல்லை வந்து அண்டர் டேபிளில் கொடுத்தோ தான் ஒரு டெண்டரையோ இல்லை வந்து ஒரு பிஸ்னஸ் டீலிங்கையோ க்ளோஸ் பண்ணுறேன். அப்போ அந்த பிஸ்னஸ் டீலிங்கில் வந்து நீ வந்து ஜெயிச்சா ஜெயிக்கிறோம், கிடைச்சா கிடைக்குது, கிடைக்கலன்னா போகுது, எல்லாம் பகவான் செயல், அவர் பார்த்துக்குவார்னு நினச்சிட்டு நீ இந்த டீலிங்கை ஜெயிச்சிட்டேன்னு வச்சுக்கோ. இப்போ நான் சொன்ன இந்த எந்த பாவகர்மம் உன்னை வந்து அடையாது. ஏன்னா நீ கர்ம பந்தத்துக்குள் நீ போகவில்லை.
இப்போ நீ பற்று வச்சு எனக்கு இந்த கமிஷன் கிடைக்கும், இதனால் எனக்கு இவ்வளோ ரிசோர்ஸ் வரும்னு அதில் வந்து ஒரு பற்று வச்சுட்டு அந்த டீலை நீ ஜெயிச்சேன்னா உனக்கு அந்த கமிஷன் கிடைக்கும், நீ ரொம்ப ஹாப்பியாக இருப்ப. உனக்கு அந்த இடத்துல பந்தம் வந்ததுனால அதனால் ஏற்பட்ட பாவ கர்மாக்களும் அதனால் ஏற்பட்ட புண்ணிய கர்மாக்களும் உன்னை வந்து சேர்ந்து. அதனால் பற்றில்லாமல் இருப்பது அஞ்ஞானி, பற்றோ பற்றில்லாமல் இருப்பது ஞானி, பற்றோடு இருப்பது அஞ்ஞானி. அப்படின்னா பற்றுதலும் ஏற்படுவதால் மனிதனுக்கு பந்தம் உண்டாகிறதோ அந்த எல்லா செயல்களின் தொகுப்பும் தான் கர்மங்களின் பிரிவு. இப்போ இந்த கர்மங்களில் பிரிவு பாவகாரியம் புண்ணிய காரியம், பாவகாரியம் புண்ணிய காரியம், பாவகாரியம் புண்ணிய காரியம்னு உனக்கு பிரிவு வந்துடுது. மேற்கூறிய குணப்பிரிவுகளும் கர்ம பிரிவுகளும் பிரகிருத்தியின் விளைவுகளே. அதனாலேயே இவை எல்லாம் ஜடமானவை. இதை நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். மேற்கூறிய கர்ம பிரிவுகள், ஓகே, மேற்கூறிய குணப்பிரிவுகளும் குணப்பிரிவுகளும் சரி கர்ம பிரிவுகளும் பிரகிருத்தின் விளைவுகளால் தான் உண்டாகுது. இந்த குணப்பிரிவும் பிரகிருத்திலிருந்து தான் வருது, கர்ம பிரிவும் பிரகிருத்திலிருந்து தான் வருது. அதனாலேயே இவையெல்லாம் ஜடமானவை, தோன்றி மறைபவை. இன்னைக்கு இருக்கும், நாளைக்கு இருக்காது. எத்தனையோ கம்பெனிஸ் நம்ம பார்த்துருக்கோம். பத்து வருஷத்துக்கு முன்னாடி சில கம்பெனிஸ் இருந்தது, இன்றைக்கி அந்த கம்பெனிஸ் கிடையாது. பத்து வருஷத்துக்கு முன்னாடி சில இடங்கள் இருந்தது, இன்றைக்கி அந்த இடங்கள் கிடையாது. அதனால் இவையெல்லாம் தோன்றி மறைபவை, மேலும் மாறும் தன்மையுடையவை, மாயமானவை, மாய மயமானவை, இல்லாதவை, இருப்பவை போல தோன்றும் கனவு போன்றவை. இந்த குணப்பிரிவு கர்மப்பிரிவு இவற்றிற்கு முற்றிலும் அப்பாற்பட்டவன் தான் ஆத்மா. அப்போ நீங்கள் ஆத்மா தான் நான் நீங்கள் நினச்சிக்க ஆரம்பிச்சிட்டிங்கனாலே இந்த குணப்பிரிவுகளோடும் இந்த குணப்பிரிவுகளோடும் இந்த கர்ம பிரிவுகளோடும் உங்களுக்கு உடன்பாடு ஏற்படவே ஏற்படாது. அப்போ உங்களுக்கு அங்கே கர்ம பந்தம் ஏற்படுவதில்லை. கர்ம பந்தம் ஏற்படாத இடத்தில் உங்களுக்கு பாவ புண்ணிய கர்மாக்கள் கிடைக்கும். இப்பொழுது நீங்கள் பகவானை நோக்கி செல்ல. இப்போ நீங்கள் பண்ணுற எல்லா செயலுக்கும் ஒரு பாவ காரியம் உண்டு, ஒரு புண்ணிய காரியம். நாய்க்கு போய் ஒரு பிஸ்கட்டு போடுறீங்க, அது ஒரு புண்ணிய காரியம் அப்படின்னு நீங்கள் நினச்சி பண்ணுறீங்க. கெட்டு போன பிஸ்கட்டை நாய்க்கு போட்டீங்க, அது புண்ணிய காரியமாக பாவ காரியமா? அந்த நாய் அதனால் கொஞ்சம் சில துன்பங்களுக்கு ஆளாகிட்டு அதுக்கு வயிற்று போக்கு. நீங்கள் நல்லதை நினச்சி தான் பண்ண போனீங்க. ஆனால் அந்த நாய் வந்து கெட்டு போன பிஸ்கட்டை சாப்பிட்டு நாய் சில துன்பங்கள், இந்த துன்பம் வந்து பாவகர்மா, அது உங்களை தான் சம்சேரும். சில சமயம் பிஸ்கட்டை மோந்து கூட பார்க்காது நாய் வந்து, அது வாட்டுக்கு நம்ம பிஸ்கட்டை போட்டதாட்டி மோந்து பார்த்துட்டு அதோட போய்கிட்டே இருக்கும். இப்போ என்ன பண்ண முடியும்?
அதனால் எந்த செயலிலும் வந்து பற்றுதல் வைக்காதீர்கள். பற்றுதல் இல்லாத செயலில் அப்போ நான் தான் ஆத்மான்னு நீங்கள் நினைக்கும் போது இந்த பிரிவுகளுக்கும் ஆத்மாவுக்கும் தொடர்பு இல்லை. அது பிரகிருதிக்கு தான் தொடர்பு, நமக்கும் பிரகிருதிக்கும் தொடர்பு இல்லை. ஆத்மாவுக்கு இவற்றுடன் சிறிது கூட தொடர்பு இல்லை. ஆத்மா குணமற்றவன். அதான் அவனுக்கு குணம் இல்லைன்னு சொல்கிறோம். இப்போ உங்களை யாராவது குணமற்றவன்னு சொன்னால் நீங்கள் சந்தோஷப்படுங்க. இதுக்கு முன்னாடி ரொம்ப வருத்தப்பட்டிருப்பீங்க, அவன் கிடக்கனே, அவன் குணம் இல்லாத ஆளியா, குணம் கெட்டவன், குணமற்றவன் என்றால் நீங்கள் தயவு செய்து சந்தோஷப்படுங்க. உருவமற்றவன், விகாரமற்றவன், நித்தியமானவன். நித்தியமானவன் எப்பவுமே இருக்கிறவன், சுத்தமானவன், விடுபட்டிருப்பவன், அறிவே உருவானவன். இந்த தத்துவத்தை நன்கு அறிவதுதான் குணப்பிரிவு, கர்ம பிரிவு இவற்றை அறிந்ததற்கு அடையாளம். அப்போ இந்த இந்த இர இந்த இருபத்தி ஒரு வகையான தத்துவங்களை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த குணப்பிரிவை பற்றியும் இந்த குணங்களை குணங்களோட பிரிவை பற்றியும் இந்த கர்மங்களோட பிரிவை பற்றியும் உங்களுக்கு நன்கு புரிந்திருக்கும். இதை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டோம்னா நம்ம வந்து ஆத்மா தான் நம்மங்கிற உணர்வுக்கு ஈஸியாக ஷிஃப்ட் ஆயிடலாம். நான் தான் உடம்பு, நான் தான் உடம்பு நினச்சிக்கிட்டே இருந்தோம்ல, இப்போ இந்த இதிலேருந்து எப்படி ஷிஃப்ட் ஆகுறது நீங்கள் கேட்குறீங்க. அதுக்கு தான் நான் இவ்வளோ நேரம் அந்த எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்தேன். இப்போ இது இது வந்து இந்த ஞானத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். இதை நான் இதை வந்து இதில் நம்ம முரண்பட முடியாது. இதுதான் இயற்கை, இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. இதை இதில் நம்ம முரண்பட்டு ஒன்றும் பண்ண போகிறதில்ல. இதில் நான் இதில் நான் ஒத்துக்க முடியாங்க, எப்படிலாம் நடக்கிறது இல்லைன்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு அது எப்பொழுது புரியப்பட வைக்கப்படுமோ அப்பொழுது அது புரிய வைக்கப்படும். ஸோ நீங்கள் இதை தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு நான் தான் உடல் அப்படின்னு இல்லாமல் நான் தான் ஆத்மா என்ற உணர்வை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். மேலும் தொடருவோம்.